Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நைட்டு சிவன்ராத்திரி. இன்றைக்கி என்ன சாப்பாடு நைட் நான் சமைக்க போகிறேங்கிறத பற்றி தான் உங்களுக்கு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நைட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்க எப்போதும் சாதம் தான் கேட்பாங்க. டிஃபன்லாம் அவங்களுக்கு பிடிக்காது நைட்டில். மார்னிங் வேணால் சப்பாத்தி, இட்லி, தோசை இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிடுவாங்க. நைட்னால் சாப்பாடு தான் அவருக்கு இருக்கணும். இல்லைன்னா டென்ஷன் ஆகிடுவார். அதனால் இன்றைக்கி சாதம் ஒரு இதில் சாதம் வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து சிவராத்திரி, அதனால் கோவிலுக்கு கிளம்புறோம். அம்மாவும் அக்காவும் ஊர்லேருந்து வந்துட்டுருக்காங்க, சேர்ந்து போகலாம் அப்படின்ட்டு. சாதம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தக்காளி ரசம் வச்சு கத்திரிக்காய் கூட்டு. கத்திரிக்காய் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் செஞ்சுருக்கேன். அதுக்கு எண்ணெய் கத்திரிக்காய்னா எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு தக்காளி ரசம் நிறைய ஊற்றி நல்லா ஃபுல்லாக சாப்பிடுவார். சத சதம் தான் சாப்பிடுவார். இது ஈவினிங் போட்ட டீ. நான் எப்போ தோணுதோ சூடு பண்ணி குடிச்சிட்டே இருப்பேன். அதனால் எப்போதும் டீ வச்சுருப்பேன் வீட்டில். இதை நான் பாத்திரம் பக்கத்தில் வாஷ் பேஷன்கிட்ட கழுவி வச்சுருக்கிறது. ஏற்கனவே கழுவி அது தண்ணி வடிக்கிறதுக்காண்டி இங்கே வச்சுருக்கேன். எண்ணெய் கத்திரிக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. பக்கத்தில் வந்து துவையல், எப்படின்னா வடகம் துவையலுக்கு வடகம் வாங்குவோம் பார்த்தீங்களா, மீன் குழம்புக்கு வாங்குவோம்ல, அந்த வடகத்தை வச்சு தேங்காய் வச்சு ஒரு துவையல் ஒன்று அரைப்பேன். அது சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். என் மாமியாருக்கு ரொம்ப பிடிக்கும். இது கொடுத்துட்டாலே போதும், நல்லா நிறைய வச்சு தான் சாப்பிடுவாங்க சாதத்துக்கு. அது ஒரு தொட்டுக்க இருந்தாவே போதும். இன்னொரு நாள் நான் அது எப்படி வதக்கி அரைக்கிறதுங்கிற வீடியோ போடுறேன். இது வந்து பாவக்காய் பொரியல். இது வந்து வடகம் துவையல், எண்ணெய் கத்திரிக்காய் ரசம், தக்காளி ரசம். இது வந்து மோர், மாட்டுப்பால் மோர். நான் கடையிலலாம் வாங்கி உர ஊற்றலை, சுத்தமான பசுமாட்டு பாலில் உர வச்சு மோர் இது. அந்த சாதம் வடித்தாச்சு. இப்போ சாப்பாடெலாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எங்கள் வீட்டுக்காரங்க சாப்பாடு கொடுக்க போகிறேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து வச்சு அவங்க சாப்பிட்டுருக்காங்க. ஹாய் சாரு. பக்கத்தில் என் பாப்பா, அது என் பையன். எங்கள் வீட்டுக்காரங்க சாப்பிட்றாங்க. தக்காளி ரசம் தான் எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா சாப்பிடுவார். வெக்கப்படுறாங்க, நான் வீடியோ எடுக்கிறேங்கிறதுக்காக அவங்க வெக்கப்பட்டுட்ருக்காப்புல. பையன் ஏதோ சொல்கிறான் பாருங்க. அவங்க அப்பா தான் ரொம்ப பிடிக்கும். அவங்க அப்பா வேலையை விட்டு வந்துட்டாலே அவங்க அப்பா கிட்ட தான் எப்பொழுதும். எங்கேயும் போக விட மாட்டான், பாத்ரூம் கூட போக விட மாட்டான். கடைக்கு கிளம்பிட்டா பின்னாடியே கிளம்பிடுவான். அவங்க அப்பா தான், அதுக்கப்புறம் தான் நான்லாம். என்னால் அவங்க அப்பா வந்துட்டா கண்டுக்கவே மாட்டான். ரொம்ப அப்பா பிள்ளை. அப்புறம் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, சாப்பிட்டாங்க. நானும் சாப்பிட்டேன். இப்போ இருக்கிற பாத்திரத்தை பேலன்ஸ் பாத்திரம் எல்லாமே விளக்கி இன்றைக்கி வேலை முடிஞ்சிச்சு. இனிமேல் நாங்கள் சிவன்ராத்திரி கிளம்ப போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.